கொத்துமல்லி பூ பூக்க கொடி கொடியா காய் காய்க்க கொத்து கொத்தானில் விளையும் சீமை இது. வீரபாண்டிய கட்டபொம்மன் சீமை இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது, கட்டபொம்மன் பூமி இது. மாலை மணல் விரியே மண்ணிலே குலை சாயே வந்தவர்களை வாழ வைக்கும் சீமை இது, கட்டபொம்மன் சீமை இது. வந்தவர்களை வாழ வைக்கும் சீமை இது, வீரபாண்டிய கட்டபொம்மன் சீமை இது. உலகில் என்னாலும் பொன்விலையும் பூமி இது, கட்டபொம்மன் பூமி இது. ஏ கொத்தும் மல்லி, ஏ கொத்தும் மல்லி, ஏ கொத்தும் மல்லி பூ பூக்க கொடி கொடியா காய் காய்க்க கொத்து கொத்தானில் விளையும் சீமை இது, கட்டபொம்மன் சீமை இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது, கட்டபொம்மன் பூமி இது. கண்ணிலே கனிவிருக்க கருத்திலே துணிவிருக்க வீரபாண்டிய கட்டபொம்மன். கண்ணிலே துணிவிருக்க கருத்திலே துணிவிருக்க எண்ணத்தால் உயர்ந்தவங்க சீமை இது. வீரபாண்டிய கட்டபொம்மன் எண்ணத்தால் உயர்ந்தவங்க சீமை இது. உலகில் என்னாலும் உன்னிலையும் பூமி இது. ஏ கொத்தும் மல்லி, ஏ கொத்தும் மல்லி பூ பூக்க கொடி கொடியா காய் காய்க்க கொத்து கொத்தானில் விளையும் சீமை இது, கட்டபொம்மன் சீமை இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது, வீரபாண்டிய கட்டபொம்மன் பூமி இது. பாடு. என்ன ஒரு சனம் கை தட்ட மாட்டேங்கிறியா? அப்ப என்ன இன்னொரு பாட்டு பாடுவாங்க. ஒரு சனம் கை தட்ட மாட்டேங்கிறியா, இன்னொரு பாட்டு பாடுவான். பாஞ்சாலங்குறிச்சியிலே சிங்கம் ரெண்டு வாழ்ந்ததம்மா, நமக்கெல்லாம் காவல் தெய்வம் வீரபாண்டிய கட்டபொம்மன் தலைவரம்மா. பாஞ்சாலங்குறிச்சியிலே சிங்க ரெண்டு வாழ்ந்ததம்மா. நமக்கெல்லாம் காவல் தெய்வம் கட்ட பொம்மன் தலைவரம்மா. காலமெல்லாம் காவல் தெய்வம் வீரபாண்டிய கட்ட பொம்மை தலைவரம்மா. பாஞ்சாலங்குறிச்சியிலே சிங்க ரெண்டு வாழ்ந்ததம்மா. தேசத்தின் தலைவரமோ தெய்வம் தந்த சீதனம்மா. தேசத்தின் தலைமரமோ தெய்வம் தந்த சீதனம்மா. தேசியமே உயிர் மூச்சா வாழ்ந்து வந்த தலைவரம்மா. தேசியமே உயிர் மூச்சா வாழ்ந்து சென்ற தலைவரம்மா. தேசியமே உயிர் மூச்சா வாழ்ந்து சென்ற தலைவரம்மா. பாஞ்சாலங்குறிச்சியிலே சிங்க ரெண்டு வாழ்ந்ததம்மா. காலமெல்லாம் காவல் தெய்வம் வீரபாண்டிய கட்ட பொம்மன் தலைவரம்மா. எக்குளமும் போற்றுகின்றேன் கட்ட பொம்மன் தலைவரம்மா. கன்னித்தமிழ் மூன்று உந்தல் காவியம் பாடுதம்மா. கன்னித்தமிழ் மூன்று உந்தல் காவியம் பாடுதம்மா. கன்னித்தமிழ் மூன்று உந்தன் காவியம் பாடுதம்மா. பாஞ்சாலங்குறிச்சியிலே சிங்க ரெண்டு வாழ்ந்ததம்மா. காலமெல்லாம் காவல் தெய்வம் கட்ட பொம்மன் தலைவரம்மா. பாஞ்சாலங்குறிச்சியிலே சிங்க ரெண்டு வாழ்ந்ததம்மா. நன்றி நன்றி நன்றி.
கையை தட்டுங்க, சும்மாவே உட்காந்துருக்காரு.
அதான் இப்போ அதான் தாய்மார்களுக்கு தான் நன்றி. ஆம்பளை அப்புறம் சும்மா உட்காந்துருக்கேன். சரி, ஆ வா ஆமாப்பிள்ள. தாய் நேயர்களுக்கு வணக்கமே.
அது வெப்ப தீபம் என்ன நேயருக்கு வணக்கமே.
தாய் தந்தை நேயர்களுக்கு வணக்கமே.
தாயில் தீபம் என்ன நேயருக்கு வணக்கமே. தாயில் இந்த கோவில் மேலே தந்தொலைக்க மந்திரம் மேலே, தாயில் இந்த கோவில் மேலே தந்தொலைக்க மந்திரம் வணக்கமே. நாட்டு சொல்ல வணக்கமே. எங்கள் வார்த்தையாச்சு கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அறமொரு இம்மெமே நாயகலைக 64
ஆரம்புறை இன்பமும் ஆயக்கலுங்க 64
அறமொரு இம்மெமே நாயகலைக 64 வாக்கி வைத்த ஆசனுக்கு வணக்கமே. எங்கள் வாழ்த்துகாச்சு கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. அவன் படத்திலே பெண்ணாத்தீரன் நான பழனியப்பனுக்கு வணக்கம்.
பாமா பிரிப்பிலே பெண்ணாகி ஆனாலும் பழனி எப்பனுக்கு வணக்கம்.
படத்திலே பெண்ணாத்தீரன் நான பழனியப்பனுக்கு வணக்கம். இங்கு பாவாடு
பாவாடை
பாவாட இந்த பாவாட ரத்த பாவாட பத்த பாவாட பத்த பாவாட பாவாட கட்டிக்கிட்டு மசால் கடை இலகி பாவிய சனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டி மசாலா கடை கொண்டு பாவ முனி இருந்தா வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க உத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம்.
பெத்தவங்க பத்தவங்க உத்தவங்க சொல் கட்டி கல்யாணம் செய்வோருக்கு வணக்கம்.
உத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம். இங்கு காதலிலே தோல்வியிட்டு மொட்டை பூச்சம் என்று குடிச்சு கைலாசம் போவதற்கு வணக்கம் வணக்கம்.
காதலிலே தொலைவிட்டு மூட்டு பூச்சை குடிச்சு விட்டு கைலாசம் ஒருவருக்கு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கி வல்லாத கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம்.
கொள்ளாத வட்டி வாங்க வல்லாள கண்டனுக்கு போடுகிற 100 வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கி வல்லாத கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம். இங்கு புருஷனை அறியாம புள்ள ஊட்டி பெற்றெடுக்கும் புண்ணிய பெரியருக்கு வணக்கம் வணக்கம். பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வைத்திருக்கு புண்ணிய மண்களுக்கு வணக்கம்.
கொண்டாட்டி இருக்கும்போது அப்பாட்டிய நோட்டுற புண்ணியவாளனுக்கு வணக்கம்.
ஐயா பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வைத்திருக்கு புண்ணியவன்களுக்கு வணக்கம் வணக்கம். வணக்கமே நாட்டு சொல்ல வணக்கமே. இங்கு வந்திருக்கு மணிவருக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. ஏ அப்பா, பக்க மேலம் அப்படி.
வாயை திறந்து அடிச்சிருவான்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்கு எனதருமை தாய்மார்களே, தாய்க்குலங்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு போற்று நல்லவர்களே, ஏடு போட்டு மெழுத்தாளர்களே, காலை காட் சென்று மாலை விடுதலும் ஏழை விவசாய பெருங்குடி மக்களை, காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு எனது சார்பாக நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புனு வெளியில வந்தாச்சு, கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம்.
வா மாப்பிள.
வைப்பார்ல, அதாவது வந்து ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா 5000 பேர் 10,000 பேர் கடல் மாதிரி கூடியிருப்பாங்க.
சரி.
இருந்து என்ன பண்ண பப்புன் டான்ஸ் கூட பார்க்கறது கிடையாது, எந்திரிச்சு துண்டை உதறி தோல்ல போட்டுக்கிட்டு போயிடுறது.
ஆமா
ஆனா நம்ம ஊர்ல தான் நாடகத்தை ரசிக்கக்கூடிய ஊரு நம்ம ஊரு, நாடகத்தை ரசிக்கக்கூடிய பகுதி நம்ம பகுதி. கொஞ்சம் பேர் உட்கார்ந்து நாடகம் பார்த்தாலும் அருமையான நாடகம் இன்னைக்கு நல்லது ஒரு நாடகம், சிறப்பான ஒரு நாடகம், சிறந்த நடிகர்கள் கொண்டு வந்து என்னமாம்மா?
மாப்பிள,
5000 பேர் கூடியிருப்பாங்க. நம்ம போகிறோம் அந்த பக்கம்
ஆமா ஆமா,
தண்ணியை போட்டு கெடுத்துருவாங்க.
5000 பேர் கூடி 50 பேர் கட்டிவிட்டாங்க நாடகத்தை.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான்.
இது போதும், ஒரு பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை வராது. நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு தெரியும். போன வருஷமே பார்த்துட்டேன். போன வருஷம் எப்படி உட்காந்து நாடகத்தை முழுமையாக உட்காந்து, ஏன்னா வைப்பார் அப்படின்னு சொன்னாலே ஒரு சந்தோஷப்படணும். அது வைப்பாருக்கா நாடகத்துக்கு போகிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷப்படணும். ஐயோ அந்த ஊருக்கா, ஏன்னா ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா இந்த ஊருக்கு ஏன்டா நாடகத்துக்கு வந்தோம்ங்கிற நிரப்பு எத்தனை ஊர்களில் நம்ம இருந்து வர்றோம் காலையில் தப்பிச்சு.
ஆத்தாடி
ஆமாம், ஒரு சில ஊர்களுக்கு போனோம்னா அடுத்த வருஷம் இந்த ஊரில் நம்மளை நாடகம் போட மாட்டாங்களா அப்படின்னு ஆசையோட தொழில் பண்ற ஊர்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டாவது சொன்ன பார்த்தீங்களா, ஆசையோட தொழில் பண்ற ஊர் நம்ம வைப்பாரு.
ஆ
நம்ம ஊர் நாடகத்தை விடிய வரை அமைதி காத்து நாடகத்தை நல்ல முறையாக பாருங்க. ஒவ்வொரு நடிகர்களும் தேர்ந்தெடுத்து இன்னைக்கு நான் மருதமணி மாமா அருமையான நடிகர்கள் கூட்டி வந்திருக்காங்க. நடிகர்கள் மட்டும் கிடையாது, அருமையான பக்கமேளங்க, சாதாரண பக்கமேளங்களா விடிகிற வர வாயை திறந்தா ராமதாஸ் மாமாலாம் பாடிக்கிட்டே கிடப்பாரு.
ஆ
ஆத்தாடி, வாயை திறந்துடாத, அப்புறம் அவ்வளோதான்.
போட்டி பாடல் அப்படின்னா என் மாமே ராமதாஸ் மாமாவை யூடியூப்ல தட்டி பார்த்தா தெரியும் போட்டி பாடல்.
நானாச்சும் பாவம் பார்ப்பேன், இவன் பெரிய கிருசு கட்ட வய,
சரி சரி, எனக்கு தெரியும் என்ன நினைக்கா பார்த்துக்கிறீங்க மச்சானே.
ஆ
அதனால நல்லதொரு நாடகம். இந்த நாடகத்தை முடிகிற வரை அமைதி காத்து நாடகத்தை பார்க்கணும். அதுலேயும் முக்கியமான விஷயம்,
அண்ணே மச்சான், அந்த தயவு செஞ்சு ரோட்டில் நிற்கிறீங்களா? வந்து உட்காருங்கண்ணே. ஏனே அங்கே நிற்கிறேன்? வாங்கண்ணே, இவ்வளோ இடம் கிடக்கு, உட்காந்து பார்க்கலாம்.
நம்ம ஊர் நாடகம்னே வந்து உட்காருங்கண்ணே, நல்லா இருப்பீங்கண்ணே, வாங்கண்ணே.
ஆமாம் வாங்கண்ணே, நம்ம ஊர் நாடகம், நம்மளாம் இருந்துக்கிட்டா போதும்.
இந்த நம்ம ஊர் நாடகத்தை நம்ம இங்கே தான் உட்காந்து முன்னாடி உட்காந்து பார்க்கணும்.
ஆமாம்.
ஆமாம், ஏத்தா எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருப்பீங்க?
அது போகவிடக்கூடாது.
இருங்க, அவங்க என்ன சொல்ற அவங்க டான்ஸ் வந்தோன்னே போயிருவீங்களா?
ஆ,
எங்கே என்ன வேலைக்கு போறீங்க? போகக்கூடாது, தூங்கக்கூடாது. வருஷத்துல ஒரு நாள் திருவிழா வச்சுப்புட்டு இன்னைக்கு எப்படியாப்பட்ட நாள் போய் தூங்கலாமா?
ஆ
நீங்கள் இருக்கிற ஆளு பூரா எந்திரிச்சு போனீங்கன்னா நாங்களும் வச்சு மூடிட்டு வயலில்
உங்களை அதோட நாங்களும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு கிளம்பிடுறோம். அப்படி போகக்கூடாது. ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் திருவிழா, இன்னைக்கு எப்படியாப்பட்ட நாடகம்.
ஏப்பா, ஏ கேமரா அவங்க திருப்புவா, யாரும் எந்திரிச்சு போவான் பார்த்துக்குங்க.
கேமரா அந்த ஓடுற ஆளுக்குள்ள பூரா முதல்ல எழுதிக்க முதல்ல. ஏன்னா அப்படியாப்பட்ட இன்னைக்கு நல்ல நாளில் வீட்டுக்கு போய் தூங்குனா என்ன நல்லா இருக்கு. நாங்கள் இதை வேப்ப மரத்தை பார்த்துக்கிட்டா கத்திக்கிட்டு கிடக்க முடியும்? நல்லா இருப்பீங்க. என்னை பெத்த ஆத்தாக்க விடிகிற உட்காந்து நாடகத்தை பாருங்க. என்ன ஒன்று கொஞ்சம் சிரமமாக இருக்குது, பனி கிணி கொடுத்துனா மேலே ஏறி கூட வந்து உட்காந்துக்கு என்னை பெத்த ஆத்தாக்க நல்லா இருப்பீங்க.
ஆமாம்.
உங்களை நம்பித்தான் நாங்கள் நானா சிவகங்கை பக்கத்துலேருந்து வந்திருக்கிறேன். மாமாலாம்
எங்க நீ உங்கள் ஊர் என்ன சிவசங்கையா?
சிவசங்கையா?
ஏ இல்லையா, பேச்சு வழக்கில் அப்படிதான் சிவசங்கம் தானே சொல்லுவாங்க.
சிவகங்கையா? ஆமாம், அப்படி அது சொல்றது அப்படிதான் பழக்கம்.
ஆ
ஆமாம், அதனால அப்படியெல்லாம் வந்திருக்கேன் அப்படின்னா யாரை நம்பி வந்திருக்கேன் தெரியுமா?
யார் நம்பி
நாங்கெல்லாம் வந்திருக்க நடிகர்கள் பக்கம் மேலங்க, இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கவங்க எல்லாரும் வந்திருக்கோம்னா யாரை நம்பி? நம்ம ஊரை நம்பி வந்திருக்கோம், உங்களை நம்பி வந்திருக்கிறான். அதனால எல்லாரும் நாடகத்தை நல்ல முறையாக பாருங்க. வந்திருக்க கூட்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்.
என்ன நோக்கம்?
சில பேர் அந்த பக்கம் அந்த பப்புனுக்கார பேரை நல்லா பேசுவானா, நல்லா பாடுவானா, நல்லா ஆடுவானா, நல்லா செய்வானா, இவன் முகரையே சரியில்லையே
என்ன சொல்றீங்க? எங்க திரும்புங்க பாப்போம்.
ஓ மோகரே நீனே சரியில்லைன்னு சொல்றியா?
அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர்.
ஆ
ஆமாம், பப்பனுக்காரனுக்கு அதுவும் சரியில்லை, இதுவும் சரியில்லை, வாயும் சரியில்லை. ஆமாம், அதை விட டான்ஸ்காரப்பில் நல்ல வழியாக வந்திருக்காங்களா, இல்லை கிழடு கட்டியை கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்களா?
ஏய் கிளடிலாம் வந்தா 4 பேர் வண்டியில் ஏற மாட்டோம்யா.
ஆ டே,
எப்போ ஒரு பேச்சுக்கு அங்கே சொல்றப்ப உங்களை சொல்லலை.
ஆ
ஆமாம்,
எனக்கு நீ வந்தா பயம் இல்லை, இந்த அவ வந்துட்டாலே எனக்கு உயிரே போகுது.
சரி, ஏன்
அந்த அநியாய வயம்.
நல்ல பிள்ளை இல்லையா?
என்ன இப்படி சொல்றீங்க? நல்ல பிள்ளைங்க
40 பொம்பளை வாயும் சரி, இவ ஒரு வாயும் சரி.
அப்படியா?
ஆமா,
சரி, நீங்க ஒரு நாளைக்கு இப்படி சொல்றீங்களே, தினமும் மாசத்துல எப்படி போனாலும் 25 நாடகம் என் கூட தான் வருது. அப்ப நான் என்ன பண்றது?
என்ன என்னையோட தான்டா வருது, என்ன பண்றது, சமாளிச்சுக்கிறேன்.
நான் என்ன பண்றது? சமாளிப்பான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அந்த பிள்ளைக்கு வாயை ஆண்டையும் கொடுத்துருக்கேன், நம்மளுக்கு வாயை கொடுத்துருக்கேன், பேசுவான்.
அவ வரட்டும் வெளியில.
ஆமா அப்படின்னு சில பேர் டான்ஸை பார்க்கணும் வந்திருப்பாங்க, சில பேர் என்ன பார்க்கணும் வந்திருப்பாங்க, நாடகத்தை முழுமையா பார்க்கணும் நோக்கத்தோட அப்படி ஏக்கத்தோடைய நோக்கத்தோடையும் இந்த இடத்துக்கு வந்தாலும் கூட தூக்கத்தோட மட்டும் நாடகமாக்க வரப்படாது. இப்ப மல்லிகைப்பூ மாதிரி இருக்கிற முகம் தூக்கம் வந்ததுக்கு அப்புறம் பாருங்கிற அப்படியே வாழைப்பூவா தொங்கிருதே.
ஆ
இன்னைக்கு அப்படி யாருக்கும் தொங்க விடப்படாது. அது நான் வந்திருக்கேன் அப்படின்னா தொங்க விடலாமா?
உங்களை பத்தி தெரியும்ல, பிச்சிருவீங்க இல்ல.
தெரியும், என்ன தெரியும்? மூடியா முதல்ல வந்திருக்க கூட்டத்தை வந்து எப்படி சொல்ல போறேன் தெரியுமா? கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, உங்க காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, உங்க காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க. ஒண்ணு சொன்னா போல அமைதியா இருந்திடுங்க. நடிகை சகோதர சகோதரே வணக்கமுங்க, உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க. பின்னாலே போகாதீங்க, தலைய முள்ள விட்டு பார்க்காதீங்க.
பின்னாடி வாங்காதீங்க, தட்டுங்களா ஓட்ட ஓட்ட பார்க்காதீங்க.
பின்னாலே போகாதீங்க, தலைய முள்ள விட்டு பார்க்காதீங்க. முன்னாடி வந்து நீங்க மிடுக்கி மறை இருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்திடுங்க. ஐயா முன்னாடி வந்து நீங்க மிடுக்கி மறை இருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்திடுங்க. உங்க கண்ணாலே
கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க.
துண்டு சட்டுகளை கொடுக்காதீங்க,
சீட்டி அடிக்காதீங்க, அடிக்கடி தொந்தரவு செய்யாதீங்க.
வீட்டு அடிக்காதீங்க, துண்டு சட்டுகளை கொடுக்காதீங்க. கம்புகளை தூக்கி கொண்டு கலட்ட வைத்தது கிட்ட கத்தரிகளை கை கட்டி நிக்காதீங்க. ஐயா கம்புகளை தூக்கி கட்டி கலட்ட வைத்தது கத்தரிகளை கை கட்டி நிக்காதீங்க. உங்க
கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
உங்க காதால பாட்டுகளை ஒண்ணு சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க. நடிகை சகோதர சகோதர வணக்கம் வணக்கம். அப்படி இருக்கணும். எந்த அளவுக்கெல்லாம் நீங்க வாசிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ
முதல்ல ஒளிபெருக்கிட்டேன். அருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்குண்ணே.
அருமை, சிறப்பு, சூப்பர்
சிரிங்கண்ணே. நல்லா இல்லைன்னு சொன்னா தான் நீங்க வருத்தப்படணும். அருமையா இருக்கு. இவ்வளவு நேரம் மாமா வந்து
மாப்பிள்ள. இன்னொரு விஷயம், எல்லா ஊர்லயும் நல்லா இல்லாட்டையும் மனசுக்குள்ள கடுப்பு வச்சு நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். உண்மையிலே நல்லா இருக்கு, மைக் செட் சூப்பர்.
உண்மையிலே மனசார சொல்றோம், அருமையா இருக்குது. ஆமா, எந்த ஒரு குறையும் கிடையாது. இதுல உண்மையிலேயே ஒரு விஷயம் நல்லா என்னங்க,
ஏப்பா அண்ணே, அந்த துண்டு எடுத்துருக்கண்ணே, மருந்து பண்ணே, துண்டு எடுங்க.
இருங்கய்யா. ஆமா, இப்ப எந்த பிரச்சனை இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, அங்கே அவரையே சொல்லிட்டு கிடக்குறியா?
சொல்லுப்பா.
ஒளிபெருக்கி அதாவது வந்து பப்புன்னு உள்ள வேஷம் ஓடும் பொழுதே நான் பார்த்துருவேன். பெட்டிக்கார் ஒரு பாட்டு பாடுனவொடனே மாப்பிள்ளை ரெடியான்னு கேட்டுட்டாருன்னா அன்னைக்கு மைக்கு நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
அம்மா
ஆ
ரெண்டு பாட்டு பாடணும்னா மாப்பிள்ளை ரெடியான்னு கேட்டால் ஏதோ சுமாரா இருக்குன்னு அர்த்தம், பரவாயில்லாம இருக்குன்னு அர்த்தம்.
ஏதோ பரவாயில்லைன்னு அர்த்தம்.
அடுத்து மூணு பாட்டு பாடணும்னா நான் வெளியில வந்தேன்னா அப்ப அன்னைக்கு ஒளிபெருக்கி நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது நான் கண்ட அனுபவம். என்னம்மா சரிதானே?
ஆமாம், உண்மை உண்மை அதுதான்.
அம்மா
அருமையான ஒளிபெருக்கி ஆகினால எல்லாரும் மனமார்ந்த நன்றி. இந்த மைசெட்டை போட்ட கிராமத்தார்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அருமையான ஒளிபெருக்கி ஆகினால் இந்நகரத்தின் பொன்னகரம்பாய் நன்னகரம் இருக்கும் நம்மளது அதாவது வந்து உண்மையிலே இன்னைக்கு மாவீரன் கட்டபொம்மன் பிறந்த நாளை முன்னிட்டு இவரங்க மேலே இந்த இதனம் வைப்பாறு கிராமத்தில் நடக்க இருக்கின்ற நாடகம் வீரபாண்டிய கட்டபொம்மன் மூன்றாம் பாக நாடகம் வெகு சிறப்பாக நடைபெறுகிற காரணத்தினால் இதில் பங்கேற்கிற நடிகர் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் சொல்லது கடமை எனது கடமை சென்ற இடமெல்லாம் தனக்குத்தன வெற்றி கொடுக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா திம்மநாதபுரத்தை சேர்ந்த தாமரை செல்வன் மாமா அவர்கள் இவர்கள் மேடையில் பகதூர் வேலையை காத்துக் கொடுக்கிறார்கள்.
ஆ
அதற்கு அடுத்தபடியாக குயிலிசு கோயிலே வாணி உங்கள் அன்பு காத்திருக்க அன்பிற்கு வஸ்திர மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு சகோதரி மணப்பாறை மாநகரை சேர்ந்த அம்சப்பிரியா அவர்கள் வெள்ளை மடிக்க காத்துக் கொடுக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக கோவிலாங்கலப்பட்டியை சேர்ந்த பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் ஜெயராமன் அண்ணா அவர்கள் கட்டமணியை காத்துக் கொடுக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக கோவிலாங்குளப்பட்டியை சேர்ந்த அன்பிற்கு மாஸ்டர் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா தர்மர் மாமா அவர்கள் ஊமத்திரணியை காத்துக் கொடுக்கிறார்கள். அதற்கிணையாக வீர ஆலங்குளத்தை சேர்ந்த தெய்வேந்திரன் மாமா அவர்கள் இவர்கள் மேடையில் தானாவதி பிள்ளையை காத்துக் கொடுக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக எனது உடன்பிறவா சகோதரர் செம்பனஞ்சி மாநகரை சேர்ந்த மணி அண்ணா அவர்கள் காவலும் துறையாக நடிக்க காத்துக் கொடுக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இவருக்கு தான் வேலையை இப்ப சொல்ல போறீர்கள், இவருக்கு தான் விடிய விடிய வேலையை
ஆ யாரு?
ஆ ஹலோ.
மாமே அவரது நாடக அமைப்பாளர் பாசத்துக்குரிய அன்பிற்கு
ஆ
இல்ல வரம்பு கூட சொன்னார் என்னமோ காணாம வழக்கல அப்படின்னு.
மாஸ்டர் மரியாதைக்குரிய ஆமா மருதங்குடியை சேர்ந்த அன்பு ஐயா அழகு
அப்புறம் பேசிக்கிறோம்.
ஆ.
ஐயா அவருடைய மகனுமாகிய எம்ஜி அழகு மகன் அவர்கள் மருதமுனி அவர்கள் கம்பளம் பட்டணம் அடிக்க காத்துக் கொடுக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடி எத்தனை இருந்தாலும் சிறந்த முறையில் எங்களுக்கு பக்கமெடுத்து பக்கமலை செய்மதை அன்பிற்கு மாஸ்டர் மரியாதைக்குரிய பாசம்.